அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிக தீவிரமாக நடந்து வருகிறது. அந்த போராட்டம் பாலஸ்தீன மக்களின் விடுதலைக்காகவும் அங்கே பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய போரை நிறுத்த கோரியும் அந்த போராட்டங்கள் வந்து நடக்குது. அந்த போராட்டங்களை எமது புரட்சிகர மாணவர் இளைஞர்களின் சார்பாக வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். குறிப்பாக வந்து இன்னைக்கு அந்த மாணவர்கள் பலரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அங்கே நடக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில். அந்த கைதுக்கு எமது புரட்சிகர மாணவர் இளைஞரணி வன்மையான கண்டனங்களை தெரிவிக்கிறது. உலகம் முழுவதும் உள்ள மாணவர் அமைப்புகள், மக்கள் நலனுக்காக போராடக்கூடிய மாணவர் அமைப்புகள் அனைவரும் இதற்கு கண்டன குரலை எழுப்ப வேண்டும் என்பதும் எமதோட விருப்பமாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய மாணவர் போராட்டங்களை வந்து பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து சிக்காகோ, கொலம்பியா, நியூயார்க்கு, இன்னும் இப்படி பல்வேறு நகரங்களில் உள்ள அந்த பல்கலைக்கழகங்களில் மாணவர் போராட்டம் ரொம்ப தீவிரமாக வந்து வெடிச்சிருக்கு. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்கள்லையும் வந்து 100 பேர், 50 பேர், 150 பேர் இப்படின்னு சொல்லி பல்கலைக்கழக மாணவர்களை கைது செய்யும் விதமாக வந்து போலீஸ் வந்து இறங்கி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்போ மாணவர்களினுடைய கோரிக்கை என்னவா இருக்குது அப்படின்னா, அமெரிக்கா வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து போருக்கு வந்து முழுமையாக வந்து உதவி பண்ணுது, ஆயுதங்களை கொடுக்குது, நிதி கொடுக்குது. இந்த அனைத்தையும் வந்து நிறுத்தணும். அது மாதிரி பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய போர் நிறுத்தணும், அவங்களோட விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. முக்கியமாக இன்னைக்கு அமெரிக்காவினுடைய ஜோ பைடன் பாசிச அரசுக்கு எதிராக அந்த மாணவர்கள் வந்து கிளர்ந்தெழுந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய உண்மை. இன்னைக்கு அமெரிக்காவில் அந்த போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து நாம் உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய அளவில் வாழ்த்தி அனைவரும் வந்து வரவேற்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ இந்த அமெரிக்கா இஸ்ரேல் தலைமையிலான இந்த பாசிச கும்பல் ஏன் வந்து அவர்களுக்கு மட்டும்தான் எதிரியா? இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் இவர்கள் எதிரியாக இருக்கிறாங்க. ஏன் நமக்கும் கூட அவர்கள் எதிரியாக இருக்கிறாங்க? உலகம் முழுவதும் நடைபெறக்கூடிய பாசிச போக்குகளுக்கு இவர்கள் ஒரு தலைமையாக வந்து பாசிஸ்டுகளுக்கு தலைமையாக வந்து முக்கியமாக வந்து இருக்கிறாங்க.
இந்தியாவில் உள்ள குறிப்பாக மோடி, அமித்ஷா, இன்றைக்கி வந்து RSS, BJP, Ambani, Adani போன்ற பாசிச கும்பல்கள் இன்றைக்கி அமெரிக்காவினுடைய தொடர்பு இல்லையா அப்படின்னா வரவேற்கிறார்கள் அப்படிங்கிறதான் அவர்களை. குறிப்பாக இந்த பாலஸ்தீனத்திற்கான போர் நடக்க ஆரம்பிக்கும் போதே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசினார். உலகம் முழுவதும் கண்டனங்களும் போராட்டங்களும் நடந்தோடனே நாங்கள் சமநிலை வகிக்கிறோம்னு சொல்லிட்டு வந்து போய் நடுநிலைமையாக நின்றுக்கிறோம், நின்றுக்கிட்டு இந்த போரை வந்து ஆதரித்தார்கள் அப்படிங்கிறது தான் பட்டவர்த்தனமான உண்மை. அப்போ பாசிஸ்டுகள் இன்னைக்கு இந்தியாவிலே எப்படி இருக்கிறாங்க, மணிப்பூர் பிரச்சனை நடக்குது, கலவரம் நடக்குது, அதை பற்றி எந்த அக்கறையும் அவர்களுக்கு இல்லை. நடக்கணும், நடந்த அந்த மலைகளையெல்லாம் கொள்ளையடிப்பதற்கு அதுதான் நமக்கு சாதகமானதுன்னு இன்னைக்கு மோடி வந்து நினைக்கிறாரு. அப்போ உலகம் முழுவதும் வளங்களை வந்து கொள்ளையடிப்பதற்கு அமெரிக்கா நினச்சா இங்கே இந்த நாட்டில் உள்ள வளங்களை கொள்ளையடிப்பதற்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அவசியம் அப்படின்னு இந்த மோடி, அமித்ஷா, RSS, BJP கும்பல் வந்து நினைக்கிறது. அப்போ அம்பானி அதானிகளுக்கு இந்த நாட்டினுடைய வளங்களையும் மக்களையும் சூறையாடி கொடுப்பதற்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அடக்குமுறைகளை மக்கள் மீது ஏவிக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த அமெரிக்க இஸ்ரேல் கும்பலுக்கு நிகரானது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த RSS, BJP, Ambani, Adani பாசிச கும்பல். அப்போ இதற்கு எதிரான போராட்டங்களும் இன்னைக்கு பரவ வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதான். இன்னைக்கு இஸ்ரேல் அமெரிக்க இந்த இதுக்காக எதிரான போராட்டம் அப்படிங்கிறது அது பாசிசத்துக்கு எதிரான போராட்டம். இந்தியாவில் உள்ள பாசிஸ்டுகளை மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள பாசிஸ்டுகளையும் சேர்த்து அது வந்து முறியடிப்பதை நோக்கி அது வளர வேண்டும். நடந்த அந்த மாணவர் போராட்டங்களே கூட Tamilnadu ஐ சேர்ந்த மாணவர்களும் கூட கைது செய்யப்பட்டிருக்காங்க அமெரிக்காவில் போய் படிக்கக்கூடிய. குறிப்பாக அதை பற்றியான செய்திகளும் இன்னைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதான். அதில் வந்து அனிசிந்தியா சிவலிங்கம் அப்படின்னு ஒரு பெண், அவங்க வந்து பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மாணவர்கள், அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஹாசன் அப்படிங்கிற ஒரு மாணவரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக வந்து பாலஸ்தீனத்துக்காக வந்து குரல் கொடுக்குறாங்க. அப்போ இப்படிப்பட்ட மாணவர்களினுடைய விடுதலை, அதே மாதிரி ஒட்டுமொத்த அமெரிக்காவில் இன்னைக்கு பல்கலைக்கழகங்களில் போராடக்கூடிய மாணவர்களின் விடுதலை அப்படிங்கிறத, கைதை வந்து ரத்து செய்யணும், விடுதலை அடையணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இந்த மாணவர் போராட்டங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவணும், உலகம் முழுவதும் உள்ள பாசிச கும்பலை வீழ்த்துவதை நோக்கி இது வளர வேண்டும் அப்படின்றது தான் எமது நோக்கம். அந்த அடிப்படையில் இந்த விஷயங்களை அனைவரும் எடுத்து கொண்டு போவோம், மாணவர்கள் மத்தியில் கொண்டு போவோம். நன்றி.